முன்பாக உறுதி பூசுதல் அருள் சாது விழா. இந்த உறுதி பூசுதல் முதல் வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றி முழு ஒத்துழைப்புவோம்.
அருள்தலத்தின் 16 திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அத்துணை அருள் பணியாளர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்கு 11ஆக இதுவும் ஓர் கிறித்தவன் நமக்கு கொடியேற்ற பயன்படுத்தும் தர்ப்பை கயிறு பாசம் ஆகியவற்றை குறிக்கும். வானில் உயர யாவும் உயர்ந்து விளங்கு தள்ளினும் தள்ளாமை நீர்த்து எண்ணுவதெல்லாம் உயரும் அமையட்டும், உயரும் அமையட்டும்.
அன்புக்கினியவர்களே, ஆண்டு பெருவிழாவினுடைய திருக்கொடியேற்ற இந்த திருப்பவனியை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பவர் நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய, குறிப்பாக பாலவாக்கம் மறை வட்டத்தினுடைய பெருங்குடி புனித பத்தாம் பத்திநாதர் பங்கினுடைய பங்கு தந்தை அருள் பணியாளர் மரிய ஜோசப் அவர்கள். வழிபாட்டில் பக்தியோடு பங்கெடுப்போம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை ஆராதிக்கின்றோம், புகழுகின்றோம். எங்களுடைய ஆண்டு பெருவிழாவுக்காக உமக்கு நன்றிகரம் குவி இறை அனுபவத்தையும் எங்களுக்கு தருவதாக. வரலாறு மாற்றங்களுக்கான சக்தியாய் மாறியது. இதோ நாங்கள் எங்கள் பங்கு ஆண்டு திருவிழா நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இன்றைய நாளுக்கான எங்கள் கடவுள் அனுபவமாய் மாறிடச் செய்யும். இவற்றையெல்லாம் உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாக
ஒருவேளை புதிய ஆலய அர்ப்பணிப்பு விழாவை நாம் அதிசீக்கிரத்தில் முன்னெடுக்கும் சூழலில் கடந்த 5 ஆண்டுகளாக நமக்கு பெரும் உதவியாயிருந்த இந்த திருக்கொடி கம்பத்தில் ஒரு சுற்றி வலம் வந்து ஜெபித்ததையெல்லாம் நான் கண்டிருக்கிறேன். எனவே இந்த திருக்கொடி பவனியில் நாம் பங்கெடுப்போம். திருக்கொடி பவனியிலே நாம் பக்தியாய் பங்கெடுப்போம். கொஞ்சம் நீங்கள்லாம் கீழே போனீங்கன்னா இவங்க கீழே வருவாங்க, பங்கு பேரவையினர். எல்லாருக்கும் சேர் இருக்கு, நீங்க போங்க.
அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அண்டி வரும் யாவருக்கும் ஆசிர் நிரம்ப அருளும் குழந்தை இயேசுவே. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அகிலத்தை ஒரு சொல்லால் படைத்தவரே, வானமும் வையமும் நிறைந்தவரே, வாழ்வதனைத்தின் உயிரானவரே, முதலும் முடிவும் ஆனவரே, முழுமையானதனைத்திற்கும் ஊற்றானவரே, காலங்களை கடந்தவரே, காண்பதனைத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவரே, முப்பொழுதுக்கும் முதலானவரே, முழுமை அனைத்திற்கும் மூலதனமானவரே, காற்றும் கடலும் ஆனவரே, காலமனைத்திலும் கரைந்திருப்பவரே, உன்னதரே உயர்வாயே குழந்தை இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே. கன்னிமரி கருவினில் அகிலத்தின் ஒளியாய் மாமுனி யோசேப்பின் கரத்தில் மங்காத சுடராய் பின் துறந்து மண் சேர்ந்து மாந்தர் யாவருக்கும் ஜோதியாய் வந்துதித்த காயே, வானவர் போற்ற வான் தூதர் புகழ்ந்திட, இடையர்கள் மகிழ்ந்திட, ஞானிகள் வணங்கிட, மாமரியின் மடியில் மாதவமாய் மனு உருவான குழந்தை இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே. நின் திருவடி வந்தோம், திருப்பாதம் நின்றோம், வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். பையம்மாளும் முதல்வனே குழந்தை இயேசுவே, எங்கள் குழந்தையே.
இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம்மை
கொடிப்பாடல். கரங்களை உயர்த்தி உங்கள் பதில் எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புத குழந்தை இயேசுவே,
எங்கள் மீது இரக்கமாயிரும்.
எங்கள் குடும்பங்களின் பாதுகாவலரும் மீட்பரான அற்புத குழந்தை, அன்னை மரியாளின் மடியில் தவழ்ந்த குழந்தை இயேசும் வளர்ந்த அற்புத குழந்தை இயேசுவே,
அற்புத குழந்தையே எங்கள் மேல்
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்களுக்காக கடவுள் திருமுன்னிலையில் சதா காலமும் வல்லமையோடு பரிந்து பேசுகின்ற அற்புத குழந்தை, அற்புத குழந்தை இயேசுவே, அற்புத குழந்தை, அற்புத குழந்தை இயேசு.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். மேல் இரக்கமாயிரும்.
கேளுமே, வேண்டும் வரங்கள் தாருமே குழந்தை இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே. அற்புதமே அழகு மிளிரும் அற்புதமே.
ஆலயத்திற்குள் நுழைவோம்.
வாட்டி வதைக்கும் போக்கியம் காத்திடுமே. வாட்டி வதைக்கும் துன்பம் துயரம் போக்கியம்மை காத்திடுமே. வேதனை சோதனை இன்னல்கள் யாவும் நீக்கி எம்மை தாங்கிடுமே. இறைஞ்சும் எங்கள் இதய ஏக்கம் உந்தன் இதயம் சேர்த்திடுமே. இறைஞ்சும் எங்கள் இதய ஏக்கம் உந்தன் இதயம் சேர்த்திடுமே. குழந்தை இயேசுவே, எங்கள் குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே அற்புதமே, அழகு மிளிரும் அற்புதமே.
உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர. வனங்கள் பூக்கள் சிந்த வசந்தம் வாழ்வை பொங்க வாரும் இறை குலமே. உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர. வனங்கள் பூக்கள் சிந்த வசந்தம் வாழ்வை பொங்க வாரும் இறை குலமே.
எங்கள் இதயத்தில் வளர்ந்திடும் சுடரொளியே, இரவினில் தவித்திட்ட வேளையிலே முழு நிலவாய் நிலமதில் நடந்தவரே, சுடரொளி நம்மிலே பதியாதோ, பாவம் நம்மிலே மறையாதோ, இவள் பாதம் நம்மிலே பதியாதோ, சோகங்கள் மறைந்திடாதே. மனங்கள் போ வசந்தம் வாழ்வில் பொங்க.
அனைவரும் அமருவோம்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருப்பலியானது ஜேக்கப் ஜெயசிலி குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், பிள்ளைகள் நலன் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், பாலசாமி ஜெபமாலை குடும்பத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், சேசுமணி ஆரோக்கியமேரி குடும்பத்தில் இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், குழந்தை பாக்கியம் வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், டேவிட் திருமணம் வர வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், ஜெகன் ஐயா குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்றி திருப்பலியாகவும், நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், பிரதீப் குமாருக்கு இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், டேனியல் ஆரோக்கியராஜ் உடல் சுகம் பெற வேண்டி வேண்டுதல் திருப்பலியாகவும், பலியை சிறப்பிக்கும் மண்டலம் 2 உள்ள அன்பிய அன்றியா தம்பதியதற்கு ராகுல் பிறந்த நாள் நன்றி திருப்பலியாகவும், மக்காரியஸ் குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், பெர்னாண்டோ இவர்களை நிறைவாக ஆசீர்வாத சூழ்நிலையை இறைவன் இவர்களுக்கு நிறைவாக அருளும்படியாக திருப்பலியிலே நாம் அனைவரும் இணைந்து தொடர்ந்து இவர்களுக்காக ஜெபிப்போம். மேலும் இத்திருப்பலியானது இறைவனில் மரித்த ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் இறந்தவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும் செய்த அனைத்து விதமான நம்மோடு இணைந்தெடுக்கின்ற ஒவ்வொரு பணியாக நாம் அனைவரும் இணைந்து தொடர்ந்து ஜெபிப்போம். பலியில் அனைவரும் இணைந்து
ஆயிரம் ஆகும். இத்திருப்பலியிலே நாம் உருக்கமாய் வட்டத்தினுடைய அருள் பணியாளர்கள் அருத்தந்தை ரோதேசியஸ், அருத்தந்தை அமலோற்பவராஜ், அருத்தந்தை மரிய ஜோசப் இவர்களுடைய நமது மறை மாவட்டத்தினுடைய வகுப்பு தோழர்கள் அருத்தந்தை சார்லஸ் சுரேஷ் சார் மற்றும் லாரன்ஸ் ராஜேஷ் இவர்களுக்காகவும் நாம் மன்றாடுவோம். ஆண்டவரே, அன்புக்குரியவர்களை, இன்று பிறந்த நாள் கொண்டாடி ஆண்டவருக்கு நன்றி திருப்பலியாய் இத்திருப்பலி ஒப்புக் கொடுக்கின்ற திருவாளர் ஸ்டீஃபன் பிரின்சி அவருக்காகவும் அவருடைய சிறப்பு கருத்துக்களுக்காகவும் குறிப்பாக மகளுக்காக அவர்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்காகவும் இந்த திருப்பலி.
நம்முடைய பங்கை சார்ந்த திருவாளர் தானியேல், திருமதி சாந்த் தானியேல் இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த திருமதி லலிதா லூர்து மேரி இன்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தீவிர அறுவை சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார். அவரும் குழந்தை இயேசுனுடைய பிஞ்சுக்கரம் பட்டு பரிபூர்ண நலமடை இந்த திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். ஆந்தனி அருமைநாதன் இவருடைய சிறப்பு கருத்துக்களுக்காகவும் மன்றாடுவோம். அன்புக்கினியவர்களே, நம்முடைய புதிய ஆலய கட்டுமான பணிகளுக்காகவும் கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்கின்ற உபகாரிகளுடைய உடல் உள்ள நலனுக்காகவும் சிறப்பு கருத்துக்களுக்காகவும் பணியில் ஈடுபட்டு இருக்கின்ற பணியாளர்களுடைய பாதுகாப்பிற்காகவும் இத்திருப்பலி
திருப்பலி மலர்கள் மலர்ந்திடும். இயேசு வரக்கும் அனைவருக்கும் ஆண்டில் நாம் பயணிக்க கைகூடும். விசாலமாக்கி விசாலமாக்கி இறைவனின் துணையோடு வெற்றி நடை போடுவோம். பிறந்திருக்கும் 2020
பதா.
இயேசு கிறிஸ்துனுடைய இனிய மற்றும் திருவிழாக்கள் அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து
உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். விபிடிக்கவும் தவறிய தருணங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னியும்.
நம்முடைய குற்றம்.
யாவும் உம்மையே. ஒரே மகனாக.
வைத்து.